வணக்கம். செல்வ கணபதி பகவான் அருளால் மேசராசினியர்களுக்கு 2025 நிறைய நன்மைகளை அருள் புரியட்டும். அவர்கள் வாழ்க்கையில் நோயில்லாத வாழ்க்கை, குறைவற்ற செல்வம், பூரண ஆரோக்கியம், தீர்க்க ஆயுள், நல்ல வேலைவாய்ப்பு, கடன் இல்லாத வாழ்க்கை, இதை எல்லா தெய்வங்களும் கொடுத்து அருள் புரியட்டும். இன்றைய கிரக நிலைகள்: குரோதி வருடம் மார்கழி மாதம் 4ஆம் நாள் பஞ்சமி தீதி என்று ஆயில்யம் நட்சத்திரம், அமிர்த யோகம், தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். உங்கள் இல்லத்தில் தனுசு ராசி நேயர்கள் இருந்தால் அவர்களிடம் வாக்குவாதங்களை தவிர்ப்பது அல்லது பார்ட்னராக இருந்தால் ஏதாவது அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுவது, இதையெல்லாம் தவிர்ப்பது நன்மையே. இப்போது இருக்கக்கூடிய இன்றைய கிரக நிலைகள், அதாவது தனஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ஒரு அற்புதமான காலகட்டம் இது. 11ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் சனி, 2ஆம் இடத்தில் தனஸ்தானத்தில் பாக்கியஸ்தானாதிபதியான குரு பகவான், இயற்கை தனகாரகனாக குரு பகவான் இரண்டாம் வீட்டில் இருப்பது நிறைய நன்மைகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, குடும்பத்தில் நிம்மதியான சூழல், இதெல்லாம் ஏற்படக்கூடிய நிலை உங்கள் சுய ஜாதகத்தில் அதாவது 3-4 பகுதிகளாக பிரிக்கலாம். 20 வயது, 25 வயது, 25 வயசுல 45 வயசு, 45 வயசுலேருந்து 55 வயசு, 55 வயசுலேருந்து 80 வயசு அப்படி பிரிக்கலாம். அது போன்றவர்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுக்கும். சுகஸ்தானத்தில் சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். செவ்வாய் ராசிக்கு அதிபதி நீச்சம் பெற்றிருக்கிறார். 6ஆம் இடத்தில் கேது, 8இல் புதன் மறைந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் சூரிய பகவான், 10ஆம் இடத்தில் சுக்கிரன், 11ஆம் இடத்தில் சனி பகவான், 12ஆம் இடத்தில் ராகு. இது தற்போது கிரக நிலைகள். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உணர்ச்சி வசப்பட்டு விடாதீர்கள் மேசராசி நேயர்கள். எந்த வயதாக இருந்தாலும் கோவப்படாமல் என்ன நடக்கிறது, எது செய்கிறார்கள், நாம் என்ன, எப்படி நம்மை நாம் வெளிப்படுத்த வேண்டும், எப்படி நாம் இருந்து கொள்ள வேண்டும், இந்த இடத்தில் நாம் எதை செய்தால் நமக்கு பிரச்சனை வராது என்பதையெல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே மூளையை கசக்கி யோசனை செஞ்சீங்கன்னா சில பிழைகள், தவறுகள், சில சிக்கல்கள் வராமல் இருக்கும்.
மேசராசிக்கு இது தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். இன்றைய கிரகநிலை பற்றி சொன்னேன். 2025 இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ள நியூ இயர் வருது, ஆங்கில புத்தாண்டு வருது. ஆங்கில புத்தாண்டு வரதில் வந்து உங்களுக்கு நிறைய வாழ்க்கையில் என்னென்ன நடக்கும். சனி பகவான் என்ட்ரி ஆகிறார். சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் என்ட்ரி ஆகிறாரு. என்ன சார் எங்கள் வாழ்க்கையில் மட்டும் என்ட்ரி ஆகிறார் சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. அதாவது 30 ஆண்டுகளுக்கு பிறகு ஏழரை சனியில் சனி பகவான் கால் எடுத்து வைக்கிறார். இது ஒரு சின்ன குழந்தை, பிறந்த குழந்தையிலிருந்து ஒரு 15 வயது வரைக்கும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீமைகளை அவர்களுக்கு தெரியாது. என்னவோ அது அவங்க, ஏன்னா அதெல்லாம் அவங்க அப்பா அம்மாவோட சார்ந்தது. ஏன்னா அந்த வயது வரை ஏற்படும் நிகழ்வுகள் எல்லாம் தன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் மூலமாக அவர்கள் தாங்கிக் கொண்டு அதை சரி செய்து விடுவார்கள். ஒரு 25 வயசில், 20 வயசில், 23 24 வயசில் படிக்கின்ற, அதாவது 19 18 19 20 படிக்கின்ற மாணவர்கள் அல்லது வேலைக்காக தன்னுடைய எதிர்காலத்தை தலை நிமிர்த்தி ஒரு சிறப்பான அந்தஸ்தை பெற வேண்டும் என்று மனநிலையில் இருக்கும் மேசராசினியர் பெண்கள் ஆண்களுக்கு இது முதல் முறை ஏழரை சனியாக இருக்கும். இந்த ஏழரை சனியை எப்படி கடக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும்? ஏழரை சனியன்னா பயம் வேண்டாம். அன்னை லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டில் இருக்கிறார் என்றால், மகாலட்சுமி உங்கள் வீட்டில் இருக்கார். ஒரு வீடு செல்வ செழிப்போடு இருக்குதுன்னா சனி பகவானோட அருள் இருக்க வேண்டும். அப்போது சனி பகவான் உங்களுக்கு நன்மையே செய்வார். லாபஸ்தானாதிபதி விரயஸ்தானத்திற்கு வருகிறார். சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். வயதில் மூத்தவர்கள் 50 55 வயசு ஆளாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய சூழல் ஏற்படும், அல்லது சுப விரயமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம் சனி பகவானின் விரயஸ்தானத்தை. அடுத்து இல்லை திருமணம் வயதில் இருப்பவர்கள் நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். ஏழரை சனியில் திருமணம் செய்து கொள்ளலாமா? எனக்கு 28 வயசு ஆகுது, இப்போ ஏழரை சனி வருதுன்றாங்க. வர ஜனவரி மாதம் புது வருஷம் பிறக்குது. புது வருஷம் பிறந்து 3 மாதத்தில் மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடக்குது. என்ன அந்த சமயத்தில் வந்ததுன்னா 7.5 வருஷம்னா எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 35 36 வயசு வரைக்கும் நான் சும்மாவே இருக்கணுமா அப்படின்னு கேட்பாங்க. ஏழரை சனியில் நிச்சயம் திருமணம் செய்யலாம். குரு பகவான் பாதத்தில் உங்கள் ஜாதகத்தை வைத்து, ஏன்னா குரு பலம் இருந்தால்தான் அந்த திருமணம் வெற்றி பெறும். இப்போ ஒரு ஜோசியர்கிட்ட போயிட்டு ஜாதகம் பார்க்கும்பொழுது, ஜாதகம் பார்த்து பையனுக்கு வரன் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னும் பொழுது இவங்க குரு பலம் வரலங்க அப்படின்னு சொல்லுவாங்க, குரு பலம் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அப்போ குரு பகவான் இப்பொழுது தனஸ்தானத்தில் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஏழரை சனி என்ட்ரி ஆகும்போது கூட உங்களுக்கு குரு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கார். திருமணம் நிச்சயம் செய்யலாம். திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு ஒரு சின்ன அபிஷேகம் செய்துவிட்டு, அல்லது அவரை தரிசனம் செய்துவிட்டு, அல்லது அங்கு செல்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டின் உங்கள் இல்லத்தின் அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வள்ளி தெய்வானைக்கு திருக்கல்யாணம் செய்துவிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த ஏழரை சனியில் திருமணம் செய்யலாம். நிறைய நன்மைகள் ஏற்படும். அடுத்து மாணவர்கள் வந்து வாகனங்களை மிக கவனமாக ஓட்ட வேண்டும். மார்ச் 29க்கு பிறகு இந்த நிறைய நம்ம பார்க்கலாம், வீலிங் பண்ணி போவாங்க, எத்தனையோ மரணங்களை நம்ம வந்து பார்ப்போம். அவங்க அப்பா அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டு தன் வியர்வை சிந்தி தான் அந்த சுகத்தை எல்லாம் அனுபவிக்கவில்லை. அவர் வந்து ஒரு ஒரு காய்கறி வியாபாரமோ அல்லது ஆட்டோ ஓட்டுநரோ எப்படியோ, நான் அந்த பைக்கெலாம் நான் ஓட்டுனதில்லை, ஆனால் என் மகன் ஓட்ட வேண்டும், என் மகள் ஓட்ட வேண்டும் என்று எங்கெங்கேயோ கடன் வாங்கி கொடுத்து ஓட்டுவாங்க. வசதி இருக்கவங்களுக்கு ஈஸியாக வந்துடும், ஆனால் இல்லாதப்பட்டவர்களுக்கு அது பெரிய கனவு. தன் மகனை மகளை அழகு பார்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு தாய் தந்தையருக்கும் அந்த எண்ணங்கள் இருக்கும். அதனால் அப்படி கொடுக்கக்கூடிய வாகனங்களில் நீங்கள் வந்து அழகாக பயணித்து அதற்கு என்ன சந்தோஷம் நீங்கள் அனுபவிக்கணும் அனுபவிச்சீங்க. ஆனால் அதற்கு மாறாக தலைகீழாக வண்டியை ஓட்டி ஒவ்வொரு உறுப்புகளும் இறைவன் கொடுத்தது. இறைவன் அன்னை தாய் தந்தை மூலமாக இந்த அழகான உறுப்புகளை, இந்த ஒரு சின்ன ஒரு நகை, இந்த சுண்டு விரல் போனால் கூட நம்ம அதை உருவாக்க முடியாது. ஏன்னா அப்பா அம்மாவோட அந்த ஒரு அன்பின் மலையில் அந்த உடல் உறுப்புகள் நமக்கு கொடுக்கப்படுகிறது. அதை நம்ம கெடுத்துக்கூடாது, உயிரையும் இழக்கக்கூடாது. அதனால் கவனமாக இருக்கணும் மாணவ மாணவிகள். ஏன்னா இன்றைக்கி பெண்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூட்டியில் சர் சர் சர்னு போயிடுறாங்க. நிறைய டெய்லி டிவியில் பார்த்தீங்கன்னா மரணங்கள் ஏற்படுது. கொஞ்சம் கவனமாக ஓட்டுங்கள், அது உங்களுக்கு நல்லது. இன்னொன்று, யாரிடமும் கோவப்பட்டு பேசி விடாதீர்கள். அது அந்த கோபம் பலவிதமான நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, கெட்ட நண்பர்கள் இந்த கிரகங்கள் உருவாக்கும். அது போய் அத்தனை பேரையும் கூட்டிக்கிட்டு வந்து உங்களை வந்து அந்த கோபம் வந்து உங்களை ஏதாவது ஒரு வழி பண்ணணும். இந்த சனியோட தாக்கம் ஏதாவது கெடுதல் பண்ணணும், உங்களை வந்து நிலை குலைய வைக்க வேண்டும். நீங்கள் வந்து ஒரு நார்மல் பர்சனாக இல்லாமல் அப்படியே ஒரு டென்ஷனாக இருக்க வைக்க வேண்டும் என்று அந்த கிரகங்கள் சில சமயங்களில் சதி செய்யும். அந்த சதி செய்யும் நேரத்தில் நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்களை ஆசீர்வாதம் செய்துவிட்டு செல்லும் அந்த கிரகங்கள். அதனால் கோவப்படாதீங்க. மாணவ மாணவிகள் உங்கள் கல்வி மீது மட்டும் முழு கவனத்தை வையுங்கள். சாதாரணமாக நீங்கள் ஆஸ் யூஸ்வலாக நீங்கள் எப்படி இருக்கீங்களோ இருக்கலாம். ஆனால் தேவையற்ற ஒரு தகாத நண்பர்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள் கொண்ட நண்பர்கள், தோழிகளை நீங்கள் வந்து அங்கேருந்து அவங்களுக்கு நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க. அதன் மூலமாகத்தான் உங்களுக்கு பாதிப்பு வரும். பாதிப்பு வராமல் இருக்க இதை ஆஞ்சநேயர் பகவானை அர்ச்சனை செய்வது நிறைய நன்மைகள் உண்டாகும். இப்போ 25 வயசு 20 வயசு வச்சுங்களேன், 20 வயசில் என்ட்ரி ஆகிறார் மாணவர்கள் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீட்டில் அப்பா அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் நண்பன் போல் நீங்களும் பழகணும். இந்த பிள்ளைகளை பெற்ற தாய் தந்தையர்களும் தன்னுடைய மேசராசி மகள் மகன்களாக இருந்தால் அவர்களிடம் அரவணைத்து, ஏன்னா அந்த 7.5 வருஷம் அவங்க ஒரு பயிற்சிக்கு போகிறாங்க. இப்போ நம்ம பார்க்கலாம், அந்த மிலிட்ரிக்கு பயிற்சி எடுக்கும்போது அல்லது காவல்துறையில் பயிற்சி எடுக்கும்போதும் நிறைய திரைப்படங்களில் பார்க்கலாம். ஒவ்வொரு ஸ்டேஜாக வந்து ஒவ்வொரு கஷ்டமான கடினமான அந்த பயிற்சிகள் வரும். அந்த பயிற்சிகள்லாம் அவன் முயற்சி செய்து அவன் அதை வந்து வெற்றி பெறும்போது தான் அவனுக்கு வந்து அந்த அந்த போஸ்டிங்க்கு அவன் குவாலிஃபை ஆவான். அதுபோல் 7.5 சனியில் முதல் சனி 2.5 ஆண்டுகள் ஒரு பகுதி, அது ஒரு கடினமான ஒரு கட்டம். அடுத்து 2.5 ஆண்டுகளிலிருந்து அடுத்த 2.5 வருஷம், 3 7.5 வருஷம், அதாவது விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, 3 பாகங்களாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு பலவிதமான அனுபவங்களை கொடுக்க போகிறார் சனீஸ்வர பகவான். அதற்கு நீங்கள் உங்களை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது வயதில், அதாவது 7.5 சனி உள்ள என்ட்ரி ஆகும் பொழுது வேலை கிடைக்கும். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கே இருக்குதோ, தசாநாதன் என்ன நடக்குதோ அதுக்கேற்றாப்ப நிச்சயம் வேலை கிடைக்கும். அடுத்து வந்து 25 வயசில் நல்ல வேலையில் இருக்க நான் எப்படி இருக்கணும்? கடனை வாங்காதீங்க. கடனை தயவு செய்து வாங்கவே வாங்காதீங்க. யாருக்கும் வட்டிக்கு ஆசைப்பட்டு கடனை கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா அது ஒன்றுமே இல்லாமல் இந்த 7.5 சனியில் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்வது தவறு. நம்ம அகலக்கால் வைப்பதற்காக ஒரு 30,000 ஃபோனை விற்றுட்டு 10,000 ரூபாய்க்கு விற்றுட்டு மறுபடியும் 50,000 ஃபோன் வாங்குறது, அல்லது காரு வந்து லக்ஸரியாக வாங்குறது. இருக்கப்பட்டவர்கள், உங்களுக்கு வசதி வாய்ப்பு உள்ளவர்கள், நீங்கள் எந்த சுகத்தை வேண்டும் என்றாலும் அனுபவிக்கலாம். ஆனால் இந்த 7.5 சனியில் வாழ்க்கையில் உள்ள நுழைஞ்சு வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் கடன் வாங்காமல் கட்டுக்கோப்போடு உங்கள் ஒழுக்க நிலையோடு உங்கள் முயற்சிகளை செய்தால் சனீஸ்வர பகவானின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்க, அக்கம் பக்கம் இருக்கவங்க, உங்களுடைய மேல் அதிகாரிகள், இந்த டீம் லீடர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, நிறையா இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு எதோ டார்ச்சர்லாம் வரும், தவறான தொடர்புகள் வரும். 7.5 சனியில் சில பேர்களுக்கு தவறான கள்ள தொடர்புகள், கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி அல்லது பேச்சுலராக இருந்தாலும் சரி, தவறான தொடர்புகள்லாம் இதெல்லாம் பரிசோதனைக்காக வரும். அதுக்கு உஷாராக இருந்துங்க. அதில் நீங்கள் கவனமாக இருந்தால் எந்த கெட்டதும் வராது. 7.5 சனி.
40 வயதை கடந்தவர்கள் 30 35 வயசாயிடுச்சுனாலேயே தயவு செஞ்சு இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன்னா, நானும் கிட்டத்தட்ட ஏறக்குறைய இரண்டு மூன்றாவது ஏழரை சனி அது மான்ற அது இரண்டு ஏழரை சனி எல்லாம் ஃபுல்லாக பார்த்து தான் வந்திருக்கோம். அப்போது அந்தந்த வருடங்களில் என்னென்ன கொடுக்கும் என்பதை இந்த சொல்லுவாங்க அடி வாங்குறதுன்றது, அது நாங்கள் எல்லா என் வயதில் உள்ளவர்கள் அவர்களுக்கு நிச்சயமாக அந்த அனுபவம், அடி வாங்கிய அனுபவம் தெரியும். அதன் அனுபவத்தின் மூலமாகவும் என்னிடம் ஜாதகம் பார்க்க வருபவர்கள் அவர்கள் குமுறும் கதறும் அந்த கதறல், அவங்களுடைய நிலை, மனநிலை அவங்களுக்கு என்னென்ன ஏற்பட்டது அதையெல்லாம் ஒரு அனுபவமாக வைத்து தான் இதை சொல்கிறேன். அதனால் கவனமாக இருங்க. ஏழரை சனியில் பெரிய ஆள் ஆகலாம், கோட்டீஸ்வரன் ஆகலாம், வீடு கட்டலாம், நிலம் வாங்கலாம், எல்லாமே செய்யலாம், எல்லாமே ஏற்படும். ஏழரை சனினா முதல் பயந்துராதீங்க. அந்த பயமே பாதி உங்களை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கிடும். ஏழரை சனின்னா பயமே பட வேண்டாம், நல்லதே செய்வார். சனீஸ்வர பகவான் கர்ம பலன்களை கொடுப்பார், கர்ம வினைகளை கொடுப்பார். நாம் என்ன செஞ்சோமோ அதுக்கு உண்டான பலன்களை கொடுப்பார். அதனால பயப்படவே தேவையில்லை. ரெகுலராக நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்க, முயற்சி செய்யுங்க, நிச்சயமாக வெற்றி உண்டாகும். 50 வயதில் அந்த 35 வயசில் பார்த்தீங்கன்னா, அந்த 50 வயசில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 25 வயசு, 22 வயசு, 24 வயசு மகன் மகள் கல்யாண திருமண நிலையில் இருப்பாங்க. கண்ணு மூடி கண்ணு திறக்கத்துள்ள வருடங்கள் ஓடிடும். என் வயது நிலையில் உள்ளவர்களுக்கு அது ஈஸியாக புரியும். ஐயோ நம்ம பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணுமே, என்னமோ வாழ்ந்துட்டோமே. இன்னைக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு இருந்தால் தான், அதாவது சாரி சொந்த வீடு இருந்தால் தான் கல்யாணம். இன்னைக்கு பொண்ணு கொடுப்பாங்க. மாப்பிள்ளைக்கு சொந்த வீடு இருக்குதா, பொண்ணுக்கு சொந்த வீடு இருக்குதா, அப்படிதான் பொண்ணு வேலையில் இருக்கா அப்படின்னு தான் கல்யாணம் பண்ணுறாங்க. அதனால் உங்களுடைய கல்வி நிலையை, அந்த கல்வி உங்களுக்கு மிகப்பெரிய மரியாதையும் சந்தோஷத்தையும் புகழையும் நல்ல வாழ்க்கையும் கொடுக்கும். அதனால் கல்வியில் கரெக்டாக இருங்க. அந்த 45 வயசு அப்பா அம்மா, 50 வயசு அப்பா அம்மா, 55 வயசு 60 வயசு உள்ளே இருக்கவங்க வந்து தன் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யறதை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். சார் கையில் ஒன்றுமே இல்லை சார், நான் என்ன செய்யுதுன்னு தெரில சார், பசங்க படிக்கிறாங்க, படித்து முடிச்சிட்டாங்க, எங்கே பார்த்தாலும் வந்து இப்போ வந்து ஒரு என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணாலும் பொண்ணுக்கு சொந்த வீடு தான் கேட்குறாங்க, மாப்பிள்ளை என் பையனுக்கு பொண்ணு தேடினாலும் சொந்த வீடாக கேட்குறாங்க. அப்படி ஒரு ஒரு ரொம்ப ஒரு ஒஸ்டான நிலை இப்போ இருக்குது. அதனால் இந்த 35 வயது ஆகக்கூடிய ஆண் பெண்கள் உங்களுடைய 15 வயசு 20 வயசில் உங்களுக்கு எத்தனை வயது பிள்ளைகள் இருப்பார்கள், உங்களுடைய கடமைகள் என்ன, நீங்கள் அவர்களுக்கு என்னென்னலாம் செய்ய வேண்டும், என்னென்னலாம் அவங்களுக்கு ஒரு வழிகாட்ட வேண்டும். இந்த கல்யாணமாகி அவர்களுக்குன்னு ஒரு குடும்பம் மனைவி ஆகிற வரைக்கும் தன் தாய் தந்தையோட கடமை இருக்கு.
அதுக்குண்டான முயற்சிகளை அந்த ஒரு கண்ணோட்டத்திலே நீங்கள் உங்களுடைய பயணத்தை பண்ணுங்க. நிறைய பேர்கள் பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக இருக்காங்க. பணம் இருக்கவங்களுக்கெல்லாம் இது பிரச்சனையே கிடையாது. பணம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கு தான் இது பிரச்சனை. இந்த 50 35 வயசுலேருந்தே நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடுகளை கொண்டு வந்து விடுங்கள். உணவு கட்டுப்பாடுகளை ரொம்ப கொண்டு வர கொண்டு வர கொண்டு வர அது வந்து நிறையா உங்களுக்கு, அதாவது முதுமை வராமல் பார்த்து கொள்ளும் உணவு கட்டுப்பாடு. அதாவது நம்ம உடம்பு ரொம்ப உணவில் வந்து கொலஸ்ட்ரால், இப்போ வந்து யாரை பார்த்தாலும் கொலஸ்ட்ரால் இருக்குது. சுகர் வந்து உலகத்திலே நம்ம நாடு தான் நம்பர் 1ல் இருக்குது. அப்போது தேவையில்லாத உணவு பழக்கங்களை உலகத்திற்கே நாம் வந்து ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த உணவுகள், உணவு முறை என்றால் அது நம்முடைய இந்தியாவின் உணவு முறை தான். அதிலும் குறிப்பிட்டு நம்முடைய சவுத் இந்தியன், நம்முடைய தமிழ்நாடு, ஆந்திரா, கன்னடா இவங்களுடைய உணவு முறைகள் தான் அற்புதமானது. அதையெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து பர்கர், அது பீஸா கீஸா அதெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு உடம்பை கெடுத்துக்கிறோம். அதில் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தை நடைப்பயிற்சி அதெல்லாம் வச்சுங்க. ஏன்னா ஏழரை சனியில் என்னென்ன செய்யும் சொல்கிறோம் பாருங்கள். சனி பகவான் என்னென்ன செய்வார்? முதல் ஆக்சிடென்ட் கொடுப்பார். அடுத்து அந்த ஆக்சிடெண்ட்டை தவிர்க்கிறதுக்கு ஆஞ்சநேயர் பகவானை கும்பிடணும். அடுத்து போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம், கணவன் மனைவி விவாகரத்து, கடன் தொல்லைகள் இதெல்லாம் கொடுப்பார். அப்போது அதுக்கெல்லாம் நம்ம முன்னெச்சரிக்கையாக இருந்து கொண்டால் அதெல்லாம் நம்ம வராமல் பார்த்துக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கிய சீர்கேடு பிரச்சனைகள். இது வந்து கண்டிப்பாக ஒரு மனிதனை ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம நல்லா இருக்கும்போதே யாருமே நமக்கு 4 பேர் வந்து உதவ மாட்டான். நீ எப்போ அழிவ, எப்போ ஒன்றுமே இல்லாமல் போவ, உன்னை பார்த்து இந்த சிரிக்கிற மாதிரி தான் இன்றைய சூழலில் மனிதர்கள், உறவுகள் எல்லாமே இருக்கிறாங்க. அதனால் அந்த உறவுகளுக்கெல்லாம் அவர்களை எல்லாம் நீங்கள் சட்டை பண்ணாமல் ஆரோக்கியம் வைத்து கொண்டால் நிறைய நல்ல நன்மைகள் ஏற்படும். இன்னொன்று, 60 வயசில் இருக்கவங்க எப்படி இருக்கணும்? 60 வயசில் இருக்கவங்க வந்து நல்லா உங்களுக்குள் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞனை, ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணாக இருந்தால் இளைஞி, அந்த இளமை பருவம் உள்ள ஒரு அழகான அந்த பெண் தோற்றத்தை உள்ளிருந்து எடுத்துக்கொண்டு அந்த வயதில் நீங்கள் எப்படி முயற்சி செய்து எப்படி உழைப்பீர்களோ இப்போ உழைங்க. அது மூலமாக உங்களுக்கு கௌரவம், மரியாதை, பணம், செல்வம், ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் எல்லாமே கிடைக்கும். மேசராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அடுத்து அஸ்வினி, பரணி, கிருத்திகை 3 நட்சத்திரங்கள். அஸ்வினி கேது தசை, கேது நட்சத்திரம் தான் இந்த காலபுருஷ தத்துவத்தில் முதல் நட்சத்திரம். கேதுக்கு அதிபதி பிள்ளையாரை அதிகம் வழிபடுவது, திருக்காளஹஸ்தி ஒரு முறை சென்று வழிபடுவது நல்லது இந்த ஏழரை சனியில். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அது முருகப்பெருமான் உங்கள் ராசிக்கு அதிபதியான முருகப்பெருமானை வழிபடுவதால் சர்வ தோஷங்கள் நீங்கும். சகுனி வேலை செய்பவர்கள் விலகுவார்கள். உங்களை பள்ளத்தில் தள்ளி விடுபவர்கள், இந்த ஏழரை சனியில் நீங்கள் எந்தெந்த சிக்கலில் மாட்ட போறீங்களோ அதுக்கெல்லாம் முருகப்பெருமான் பாதத்தில் சரணடைஞ்சால் யோகம் உண்டாகும். அடுத்து பரணி நட்சத்திரம் சுக்கிர தசையில் பிறந்தவர்கள், நீங்கள் சுக்கிர தசையில் பிறந்தவர்களாக இருந்தால் உங்கள் இல்லத்தில் உங்கள் அப்பா அம்மா சிறப்பாக இருப்பார்கள். இப்போ நீங்கள் கடந்து வந்த அதுக்கப்புறமா திசைகள் என்னென்ன மாறும் பார்த்தி, சுக்கிர தசைக்கு கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தால் சூரிய தசை நடக்கும். இந்த சூரிய தசை, செவ்வாய் தசை, அடுத்து செவ்வாய் தசை, அடுத்து ராகு தசை. ராகு தசையில் பயணம் செய்யும் மேசராசினியர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். ரொம்ப, ஏன்னா பெரும்பாலும் ஒரு நான் கணித்த வரை ஒரு 80% பேர்கள் ராகு தசையில் அப்படியே ஒன்றுமே இல்லாமல் ஆயிடுறாங்க. அப்போது என்ன செய்தால் அது நமக்கு கெடுதல் செய்யாது, நன்மை செய்யும். துர்க்கையம்மனை வழிபடுவது, ராகு காலத்தில் துர்க்கையம்மனுக்கு எலுமிச்சை பழத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது, ராகு கேது இரு கிரகங்களுக்கும் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, தவறான பாதையில் செல்லாமல் உங்கள் பாதையில் சென்றால் அது நன்மையை செய்யும். அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு தசையில் பார்த்தீங்கன்னா நிறைய யார்கிட்டையும் பணம் கொடுக்காதீங்க. ஆசை வார்த்தைகளை சொல்லி ஏமாற்றி விடுவார்கள். சீட்டு போட்டிங்கன்னா பணம் சீட்டு கரெக்டாக கட்டியிருப்பீங்க, கடைசியாக உங்களுக்கு பணம் கொடுக்காம ஏமாத்திடுவாங்க. அல்லது எதுலையாவது ஒரு முதலீடு பண்ணிங்கன்னா அந்த கம்பெனி ஒன்றுமெல்லாம் போடும். ரொம்ப பத்திரமா இருந்துங்க. நீங்கள் நிலம் வீடு வாங்கலாம், நிலத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நிலம் வாங்க வீடு வாங்க நீங்கள் கடன் வாங்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து சனி மகாதசை நீங்கள் பயணம் செய்பவர்களாக இருந்தால் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை அன்று எல் தீபம், இல்லாத ஏழைகளுக்கு நல்ல அன்னதானம் கொடுப்பது, தர்மம் பண்ணுவது, இதெல்லாம் காக்காக்கு வந்து உணவு எள், கருப்பு எள்ளும் நல்ல சாதமும் கலந்து வைக்கிறது, இதெல்லாம் தோஷ நிவர்த்தி ஆகும். அடுத்து சனி தசையில் திருநள்ளாறுக்கு ஒரு முறை சென்று வழிபடுவது நல்லது. அடுத்து எந்த மரண பயம் கொடுக்கும் கிரகங்கள் எது? நிறைய பேர் மரண பயம் கொடுக்கறது வந்து சனி பகவான் தான் நினச்சிப்பாங்க. அது இல்லை, அது சனி பகவான் ஆயுள் காரகன், அதுல எந்த மாற்றம் கிடையாது. சனி பகவானை அதாவது நிறைய பேர்கள் கோயிலில் போய் நவகிரகங்களை கடவுளை வழிபடுறதே கிடையாது. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி போயிட்டு நாலு வாட்டி போயிட்டாங்கன்னா போ எத்தனை வாட்டி போயிட்டு வந்துட்டேன் எனக்கு ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு வெறுத்து போகிறாங்க. ஏங்க அதாவது நம்ம கடன் வாங்கிட்டு 4 வாட்டி கோயிலுக்கு போனால் கடன் தீர்ந்துடாதுங்க. வாய்ப்புகள் கிடைக்கும், வாய்ப்புகளை தேடுங்கள். நிச்சயம் உங்கள் வாய்ப்புகள் மூலமாக நிச்சயம் உங்கள் வாழ்க்கை நல்ல மாற்றம் உண்டாகும். நிறைய நான் அறிந்தவரை இந்த ஏழரை சனின்னா மரணம் கொடுத்துருன்ற பயந்துடாதீங்க. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்கு ஆக்சிடென்ட் ஆகுது இல்லையா? நீங்கள் ஆக்சிடென்ட் ஆகுது, எல்லா ராசிக்காரனும் இருப்பாங்க, எல்லா ராசிக்கும் ஏழரை சனி நடக்குது. அதனால் சனி என்றால் செல்வத்தை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு நினச்சிங்க.
ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்றத சனி பகவான் அதிகமாக விரும்புவார்கள். தர்மராஜா என்ற பட்டம் பெற்றவர். அதனால சனி ஏழரை சனி உங்களுக்கு 11ஆம் வீட்டிற்கு அதிபதி சனி பகவான். அவரே உங்களுக்கு ஜீவனஸ்தானாதிபதியாகவும் தொழில் ஸ்தானாதிபதியாகவும் இருக்காரு சனி பகவான். சனி பகவான் வழிபாடு மிக மிக அவசியம். குரு பகவான் வியாழக்கிழமை என்று குரு பகவான் வழிபாடு அவசியம். கேது திசையில் நான் நிறைய பேர்களை பார்த்துருக்கேன், அவங்களுக்கு மரணம் வரதை பார்த்துருக்கேன். கேது புத்தியில் மரணம் வரதை பார்த்துருக்கேன். அதாவது அந்த வயதில் ஒவ்வொருவருக்கும் ஒரு நாட்கள் நிச்சயிக்கப்படுகிறது. இப்போ நம்ம 60 வயசு கடந்துட்டோமா, மிச்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தூரம் மிச்சம் அதிகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம இருக்கக்கூடிய மிச்ச நாட்கள் ஒரு 70 வயசு வரைக்கும் இருக்குன்னா ஒரு 4000 நாட்கள் தான் இருக்க போகிறோம். அல்லது நமக்கு கடவுள் அதிகமான போனஸாக இருந்தால் ஒரு 80 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6000 7000 நாட்கள் தான் இருக்க போகிறோம். எத்தனையோ 20,000 நாட்களை நாம் செலவு செய்து விட்டோம். மிச்சம் இருப்பது 4000 நாட்கள். இந்த நாட்களை நாம் எப்படி பக்குவமாக வாழ வேண்டும்? இனி நாம் வந்து எப்படி எப்படிலாம் நம்ம வந்து வயசான காலத்தில் யார்ட்டையும் ஏமாந்துடக்கூடாது, அடுத்தவர்கள் துணையை நாம் எதிர்பார்க்கக்கூடாது. அதுக்கேற்ற போல ஒரு முன்னெச்சரிக்கையோடு பொருளாதார நிலைதான் ஒரு மனிதனுக்கு உயர்வு தாழ்வை கொடுக்கும். ஒருவருக்கு நிறைய எப்பவுமே மரியாதை கிடைக்குதுன்னா அங்கே புகழ், அதாவது அறிவாளி, நான் அறிவாளி அறிவாளின்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து கிடைக்காது. அறிவாளிக்கு உண்டான பேரும் புகழும் எப்பவும் கிடைக்கும், அது வேறு விஷயம். ஆனால் எல்லாருக்கும் கிடைக்காது. ஏன்னா பெரிய படிக்காத ஒருவரிடம் ஒரு 1000 பேர் வேலை படித்தவங்க வேலை செய்வாங்க. அப்போது அங்கே வந்து அவனுடைய சுய ஜாதகம் தான் அங்கே வென்று போகும். அதனால் நீங்கள் தைரியமாக இருங்கள். மேசராசினியர்கள் அற்புதமான குணம் கொண்டவர்கள், உதவி செய்ய குணம் கொண்டவர்கள். இந்த சமயத்தில் உதவி செய்யுங்க. உங்கள் சக்திக்கு அந்த உதவி செய்யறது மூலமாக உங்களுக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னா உதவி செய்யுங்க. ஆஞ்சநேயர் பகவானை கும்பிடுங்க, சனீஸ்வர பகவானை கும்பிடுங்க. ஏழரை சனி வரும் பொழுது எல்லா ராசிக்காரர்களும் ஏழரை சனி அல்லது அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த தருணங்களில் மகாவிஷ்ணு பெருமாளை வழிபட்டு, சனிக்கிழமைன்னா பெருமாள் கோயிலில் கூட்டம் இருக்கிறதுக்கு காரணமே சனி தோஷத்தை நீக்கக்கூடிய நாள் சனிக்கிழமை. அதனால் பெருமாள் தரிசனம் கொள்வது நல்லது. மேசராசினியர்களுக்கு மறுமணமாகும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசியலில் இருந்தால் உங்களுடைய அதாவது தர்ம விதிகளின்படி நீங்கள் போனீங்கன்னா ஒழுக்கமாக இருந்தால் நிச்சயம் அரசியலில் உயர் பதவிகள் கிடைக்கும், வெற்றிகள் கிடைக்கும்.
எல்லாமே கிடைக்கும். கவனமாக இருங்க. எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷனு, நீதிமன்றம் இதெல்லாம் நம்ம நினச்சா நம்ம கிட்ட வரும், நம்ம வேணான்னா தூரம் போயிடும். அப்போ நம்மை எப்படி பக்குவப்படுத்தி கொண்டு நமக்குள்ளே ஒரு கட்டுப்பாடு திட்டங்களை வைத்துக்கொண்டு செயல்பட்டால் மேசராசினியர்களுக்கு நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். 2025 wish you happy new year advance. நிறைய மாற்றங்கள், சுக மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில், நல்ல ஆரோக்கியம். ஆரோக்கியம் வேணும்னா ஆஞ்சநேயரை பிடிச்சிங்க. ஆரோக்கியம் ஆஞ்சநேயர், இது ரொம்ப அப்படியே ஸ்ரீராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் சொல்லிக்கொண்டே இருந்தால் ஆஞ்சநேயரோட அருள் உடம்பில் இறங்கும், தைரியம் விலகும், பேய் பலம் விலகும், எல்லாமே நல்லதாக நடக்கும். மேசாசினியர்களுக்கு எல்லா செல்வங்களும் எல்லா ஐஸ்வர்யங்களும் உண்டாக வாழ்த்துக்கள். வணக்கம், வணக்கம். Wish you happy new year.